இரு எண்களின் பெருக்கல் தொகை ஆயிரத்தி அறுநூறு மற்றும் அவைகளின் மீ போவா H C F ஐந்து எனில் எண்களின் மீ சீமா L C M dash ஆகும் அப்படின்னு கேட்டான். இது என்னப்பா பெருக்கல் தொகை பெருசா கொடுத்துக்கிறானே அப்படின்னு கேட்டா, அதாவது இரு எண்களின் பெருக்கல் தொகை எக்ஸையும் ஒய்யையும் நான் பெருக்குனா ஆயிரத்தி அறுநூறு வருதான். இந்த எக்ஸ் ஒய் தனித்தனியா கொடுத்துருந்தாங்க. இந்த கணக்குல அவனே பெருக்கி சொல்லிட்டான், நமக்கு தேவையில்லை, சரிங்களா? ஏன்னா எக்ஸ் ஒய் ரெண்டுத்தையும் பெருக்குனா ஆயிரத்தி அறுநூறு வருதுன்ட்டான். நம்ம எப்படி நம்ம ஃபார்முலால வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் எக்ஸையும் ஒய்யையும் பெருக்கு தான் போறோம், இந்த பக்கம் எல்சிஎம்மையும் ஹெச்சிஎஃப்பையும் பெருக்கு தான் போறோம், சரிங்களா? அப்ப இந்த இடத்துல பெருக்கிய கொஸ்டின்ல கொடுத்ததால அதை நீங்க எக்ஸ் தனியா ஒய் தனியா தேவையில்லை, சரிங்களா? ஓகே, அப்ப ஆயிரத்தி அறுநூன்றது தெளிவா புரிஞ்சிச்சுங்களா? அதுக்கு அடுத்தது இதுல H C F அஞ்சுன்னு சொல்றான், L C M என்னன்னு கேட்கறான். பாருங்க, இந்த இடத்துல பாருங்க, அப்படியே அப்ளை பண்றேன். எக்ஸையும் ஒய்யும் பெருக்குனா ஆயிரத்தி அறுநூறு வருது, அதை அப்படியே பெருகிட்டேன். எல் இதுல என்ன கேட்டிருக்கான்? H C F தான் அஞ்சுன்னு கொடுத்துருக்கான், L C M கேட்கறாங்க. நான் L C M அப்படியே வச்சுக்கிறேன், H C F அஞ்சுன்னு போட்டுக்கிறேன். புரியுதுங்களா? ஓகே, இப்போ என்ன கேட்கறான்? H C F, sorry L C M, L C M கேட்கறானா? அப்ப பெருக்கல்ல இருக்கிற அஞ்சு ஈக்குவல் டு போனா பக்கத்துல மாறிடும். இப்போ இங்க என்ன ஆகுது? இங்க வந்துருது அஞ்சு, கரெக்டா? கரெக்ட். இப்போ அடிச்ச ஆன்சருங்க, ஓரஞ்சு அஞ்சு, ஈரஞ்சு பத்து, மூ அஞ்சு பாஞ்சு. ஓகேங்களா? கீழே எழுதுறேன் மூணுன்னு, சரிங்களா? பதினாறுல பதினஞ்சு போயிடுச்சு, மீதி ஒன்று இருக்குது, பதில போட்டா ஓரஞ்சு அஞ்சு ஈரஞ்சு பத்து, இங்க ஜீரோ அப்படியே இருக்கிறேன், முன்னூத்தி இருபது. ஆப்ஷன் ஏதான் சரியான விடை. அவ்வளவுதாங்க. ஆத்தாடி ஆத்தா, எப்படி ஈஸியா இருக்குது.